எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, கேரளாக்குள்ள வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான பத்து ஏக்கர் வயல் வந்து இப்போ சேலுக்கு பார்க்க போகிறோம். வயலும் ப்ளஸ் மாந்தோப்பும் சேர்ந்து இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இப்போ சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரத்துலேருந்து கேரளாக்குள்ளே வந்தீங்கன்னா வண்டித்தாவளம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அந்த வீடு இருக்கிற ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஐம்பது சென்ட் வந்துடும். இதில் தனியாக ஒரு வீடு, ரெண்டு பெட்ரூம் கிச்சனோட நல்ல ஒரு அருமையான கேரளா ஸ்டைல் வீடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு கட்டுறதுக்கு மாட்டுச்சாலை, ஆட்கள் வந்து போனால் தங்குறதுக்கு ஒரு சின்ன வீடு, எல்லாமே பக்காவாக பண்ணி அது தனியாக வீடு மட்டும் தனியாக வச்சுருக்காங்க, தோட்டம் தனியாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அதுவும் மெயினாக லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான லொக்கேஷனில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த ஐம்பது சென்ட் இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம், வாழை மரம் அந்த மாதிரி நிறைய போட்டு ஒரு கார்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பாருங்க, இப்போ எல்லாம் வாழை மரம் போட்டிருக்காங்க, பைப் லைன் போட்டு தென்னை மரம் போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பலா மரம், நெல்லி மரம், கொய்யா மரம் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்து அப்படியே கீழே இறங்குனா உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாமரங்கள் வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஃபஸ்ட்டு மாமரம், தென்னை மரமாக இருக்குது. இதுக்கும் கீழே இதுக்கும் கீழே போனீங்கன்னா ஃபுல்லாகவே வயலாக இருக்குது. டோட்டலாக பத்து ஏக்கரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயினாக லொக்கேஷனுக்காக வாங்குறவங்களுக்குலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாமே வயலாக இருக்குது. இந்த டோட்டலாக வயலுக்குள்ளே ஃபுல்லாக பொலியில் மட்டும் தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. பூமியும் பாருங்கள், ஏறக்குறைய நல்லா மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. தண்ணி சோர்ஸும் உங்களுக்கு குறையே கிடையாது. கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்துலேருந்து பதினோரு மாதம் வாய்க்கால் தண்ணி பாசனம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட எல்லாமே சேர்த்து ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இதிலிருந்தும் நம்ம அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.